அதே மாதிரி சென்ற இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆண்டு ஐக்கிய நாடு சிறுதானிய ஆண்டாக அறிவித்தது. அந்த சமயத்திலே மாண்பு முதலமைச்சர்கள் நீலகிரி, தருமபுரி மாவட்டத்திலே அரிசிக்கு பதிலாக இரண்டு கிலோவுக்கு கேழ்வரகு வழங்க வேண்டும் என்று முடிவு செய்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு அதை நாங்கள் நீலகிரியிலும் அதே மாதிரி தருமபுரியிலும் அந்த திட்டத்தை தொடங்கி வைத்தோம். மே மாதம் தொடங்கி வைத்தோம். இதற்காக ஈரோடு, சேலம், தருமபுரி மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டங்களில் ராகி கொள்முதல் செய்யப்படுகிறது. இதனால் ராகி விவசாயம் கிலோ ஒன்றுக்கு நாற்பத்தி ரெண்டு ரூபாய் தொண்ணூறு காசுக்கு விலையில் நாங்கள் வாங்கிக் கொண்டிருக்கிறோம். இதனால் விவசாயிகள் மத்தியிலே நல்ல வரவேற்பு கிடைத்திருக்கிறது. இதுவரை தமிழ்நாட்டிலே மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு டன் கேழ்வரகு கொள்முதல் செய்யப்பட்டு இரண்டாயிரத்தி அறுபத்தி ஆறு விவசாயிகளுக்கு ரூபாய் பாஞ்சு கோடி எண்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது. வழித்தட மேலாண்மைக்கு ஒன்றிய அரசின் பரிசு. இந்திய உணவு கழக கிடங்கிலிருந்து தமிழ்நாடு நுகர்வோர் வாணிப கழக கிடங்களுக்கும் அங்கிருந்து நியாய விலைக் கடைகளுக்கும் உணவுப் பொருட்களை விரைந்து எடுத்துச் செல்லவும் போக்குவரத்து செலவினை குறைப்பதற்கும் வழித்தட மேலாண்மை திட்டம் செயல்படுத்தப்பட்டது. முதற்கட்டமாக ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஒரு நியாய விலைக் கடைகளுக்கு இதை வெற்றிகரமாக செயல்படுத்தியதால் இருபத்தி ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி நாலாயிரத்தி நானூத்தி இருபத்தி அஞ்சு ரூபாய் மீதமானது. இதற்காக ஒன்றிய அரசு அன்ன சக்கரா நிகழ்வில் தமிழ்நாட்டுக்கு பாராட்டு கேடயம் வழங்கியது. வழித்தட மேலாண்மை அனைத்து கடைகளுக்கும் விரிவுபடுத்த இந்த அரசு நடவடிக்கை எடுத்துக் கொண்டுள்ளது.